நூலகம் அமைய இடம் தர மறுக்கும் ஊராட்சி ஒன்றிய பொது ஆணையரை கண்டித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சமூக ஆர்வலர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு. அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சியில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி கலைஞர் நினைவு நூலகம் அமைக்க தமிழ்நாடு அரசு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது. தற்போது மாதம் எட்டாயிரம் ரூபாய் வாடகையில் தனியார் கட்டிடத்தில் இயங்கும் நூலகம் அரசு கட்டிடத்தில் இயங்கும் வகையில் இத்தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் திருமானூர் ஒன்றிய பொது ஆணையர் இதுநாள் வரை நூலகம் அமைப்பதற்கான இடத்தை தேர்வு செய்து கொடுக்காததால் நூலகம் கட்டும் பணியானது தொடங்கப்படவில்லை. இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் மற்றும் இளைஞர்கள் உடனடியாக நூலகம் அமைக்க இடம் தேர்வு செய்து பணியை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி திருமானூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டம் நடத்த திட்டமிட்டு இன்று திருமானூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக வந்தவர்களை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகில் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் போலீசாரின் பேச்சுவார்த்தையை அடுத்து சமூக ஆர்வலர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருமானூரில் பொது நூலகம் அமைய ஊராட்சி ஒன்றிய பொது ஆணையர் ஜெயக்குமாரி தடையாக உள்ளார் என்றும் நூலகம் அமைக்க மறுத்து வருகிறார். மேலும் நிதி ஒதுக்கீடு செய்து ஒன்பது மாதங்கள் ஆன நிலையில் மூன்று மாதங்களுக்குள் பணிகளை தொடங்காவிட்டால் நூலகத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி மீண்டும் அரசிற்கே சென்றுவிடும். எனவே மாவட்ட நிர்வாகம் திருமானூரில் நூலகம் அமைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.